நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, அற்புதமான மே மாதத்தினுடைய 30ஆம் தேதி வியாழக்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் கடைசி வசனம் 33, பாலை கடைதல் வெண்ணெயை பிறப்பிக்கும், மூக்கை பிசைதல் இரத்தத்தை பிறப்பிக்கும், அப்படியே கோபத்தை கிண்டி விடுதல் சண்டையை பிறப்பிக்கும். கோபத்தை கிண்டி விடுதல் சண்டையை பிறப்பிக்கும். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எல்லா வினைகளுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கிறதை நம்மால் உணர முடியும். பைபிள் அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை பாலை கடைந்தால் அதில் நமக்கு கிடைப்பது ஒரு வெண்ணெய். மூக்கை ஒரேடியாக போட்டு தேய்த்தால், கசக்கினால் அதனால் வருவது இரத்தம். அப்படியே கோபத்தை கிண்டி விடுதல். பல நேரங்களில் பலர் அமைதியாக உட்கார்ந்திருப்பார்கள். சண்டை போடுகிற இடத்துல கணவன் மனைவி சண்டையாக இருக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நடுவில் சண்டையாக இருக்கலாம், மாமியார் மருமகள் சண்டையாக இருக்கலாம், அருகருகே இருக்கிற வீடுகளுக்குள்ளே சண்டையாக இருக்கலாம், அண்ணன் தம்பி சண்டையாக இருக்கலாம், சொத்து சண்டை, இது போலதான பல விதமான சண்டைகள் நடந்து கொண்டிருக்கும். இதிலே சிலர் மிக மௌனமாக இருப்பார்கள். நாம் நினைக்க தோன்றும், இவ்வளவு அமைதியாக இருக்கிறார்களே பாருங்கள், இந்த சண்டையில் அவங்கள பார்த்தீங்களே அவ்வளோ அமைதியாக இருக்கிறாங்கன்னு. ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. சிலர் உண்மையாகவே அமைதியாக இருப்பார்கள், நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் சிலர் அமைதியாக இருந்து கொண்டு அவர்கள் செய்கின்ற காரியம் இருக்கிறதே, கோபத்தை கிளறுதல். 4 வார்த்தை தான் பேசுவாங்க, 40 நிமிஷம் சண்டை நடக்கும். 4 வார்த்தை பேசுவான், 4 மணி நேரம் மறுபடியும் சண்டை நடக்கும்.
நாலு வார்த்தை பேசுகிறதுக்கு ஒரு நிமிஷம் வேண்டாங்க, அதுவும் அமைதியாக தான் சொல்லியிருப்பாங்க. அது கிளறி விடுதல், கோபத்தை கிளறி விடுதல். சிலர்லாம் சொல்லுவாங்க, என்ன பெரிய சண்டை ஆகும்னு நினச்சேன், அதுக்குள்ளேயே முடிச்சிட்டிங்க, கை காலெலாம் உடையும்னு நினச்சேன், என்னையா 108க்கெல்லாம் ஃபோன் பண்ணுறதுக்கு ஃபோன் எடுத்து கையில் வச்சுருக்கேன், என்ன சப்புன்னு முடிச்சிட்டிங்கம்மா. இதை கேட்டுட்டு சண்டை போட்டு கையை ஒடிச்சவன் கால் ஒடிச்சவன்லாம் இருக்கிறான். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சிலருடைய வார்த்தைகளுக்காகவே குத்துவதும் வெட்டுவதும் அடிப்பதும். பாருங்களேன், கோபத்தை கிளறி விடுதல் எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு செயல், மிக மோசமான செயல். ஒருவர் கோபப்படுகிறார் என்றால் பைபிள் சொல்லுகிறது, கூடுமான வரைக்கும் எல்லாரோடும் சமாதானமாக இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்போ இங்கே சண்டையை கிளறி விடுகிறவர்கள், கோபத்தை கிளறி விடுகிறவர்கள் எப்படி பாருங்களேன், கிண்டி விடுகிற கோபம். இப்போ சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்களாய் ஒரு பக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கோபத்தை கிண்டி விடுதல் மோசமான ஒரு செயல். ஃபோன் மூலமாக கோபத்தை கிண்டி விடுறது. அமைதியாக இருப்பாங்க சிலர். என்னங்க அக்கா அமைதியாயிட்டீங்க இந்த சண்டையில், என்ன நீங்கள் எல்லாம் அமைதியானா என்ன அர்த்தம்? அப்படி அமைதியை விடக்கூடாதுக்கா, இது அமைதியாக விட்டால் சரியாகாது, கேட்டுடணும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அப்பா எங்கேருந்தெல்லாம் இந்த மாதிரி அவங்களுக்கு ஞானம் வரும்னு தெரியாது. அங்கே அப்படி நடந்துச்சு, இங்கே இப்படி நடந்துச்சு. பரீட்சையில் இது மாதிரி அழகாக கம்பேர் பண்ணி எழுதுங்க, ஒரு ஸ்கூலை அழகாக ஃபாலோ பண்ணி டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுக்குறது இதே மாதிரி பரீட்சையில் எழுதுங்கன்னு அது தெரியாது, மறந்துடும். காலேஜில் மறந்துடும். ஆனால் கோபத்தை கிளறி விடுறதுல ஐடியா வருமே அப்பா. வேலை செய்கிற இடத்துல இந்த ஐடியாஸை அப்ளை பண்ணுங்க, வராது. ஞானமாக வேலை செய்ய தெரியாது. ஆனால் கோபத்தை கேவலமாக கிளறி விட தெரியும் சிலருக்கு. கோபத்தை கிளறி விடுதல் சண்டையை பிறப்பிக்கும். நிறுத்தி கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் இது போன்றதான பொல்லாத குணங்களை நிறுத்தி கொள்வோம். ஆண்டவர் நமக்கு ஞானம் தருவார். God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.